ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் குழந்தைங்க கீரை காய்கறி சாப்பிடலன்னா இந்த ட்ரை கலர் மோமோஸை செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இன்னைக்கு ரீபப்ளிக் டே ஸ்பெஷலாக நம்ம தேசிய கொடி கலரான ரெட், ஒயிட், க்ரீன் கலர் காம்பினேஷனில் இந்த ட்ரை கலர் மோமோஸை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கீரை காய்கறி சாப்பிடாதவங்க கூட இந்த மோமோஸை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஸ்டஃபிங்க்கு நாம் பன்னீர் சேர்த்துருக்கதால ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 125 ml கப்பில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுத்து மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசையும் போது 1 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா momos ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு இன்னும் சாஃப்டாக இருக்கும். மாவை பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி இதை அப்படியே எடுத்து வச்சுடுவோம். மாவு அரை மணி நேரம் வரைக்கும் ஊறணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் அதே 125 ml கப்பில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாதி பீட்ரூட்டை தோல் நீக்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை மாவில் சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசையும் போது 1 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு இன்னும் சாஃப்டாக இருக்கும். பூரி மாவு பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துட்டோம். மாவை மூடி அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரியே நெக்ஸ்ட்டும் ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு கையளவு பாலக்கீரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கீரையை 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். 2 நிமிஷத்துலையே கீரை நல்லா வெந்துடும். இனி இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு கீரை நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி மாவில் சேர்த்துடலாம். இதுலேயும் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். நாம் பிசைஞ்சு வச்ச 3 விதமான மாவுமே அரை மணி நேரம் வரைக்கும் ஊறணும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் நாம் ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 4 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு போல் நறுக்கிய முட்டைகோஸ், அரை போல் உதிர்த்த பன்னீரும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். தண்ணீர் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா முட்டைகோஸில் ஏற்கனவே தண்ணீர் கண்டென்ட் நிறையா இருக்கும். அதனால் தண்ணீர் சேர்க்காம 2 நிமிஷம் நம்ம முட்டைகோஸை வதக்கணும். கடைசியாக அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, 1/4 டீஸ்பூன் சோயா சாஸ், கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயிருக்கு. இனி கிச்சன் மேடையில் கொஞ்சம் மாவு தூவிக்கிறேன். பிசைஞ்சு வச்ச க்ரீன் கலர் மாவை இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கணும்.
இதே மாதிரியே மற்ற ரெண்டு மாவையுமே ஒரே நீளமாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெள்ளை கலர் மாவை இந்த மாதிரி லேசாக திரட்டி எடுத்துக்கணும். மிடில் க்ரீன் கலர் மாவை வச்சுட்டு ரோல் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு ரெட் கலர் மாவையும் லேசாக திரட்டிட்டு ஒயிட் கலர் மாவை மிடில் வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிடுங்க. ரெண்டு நுனிகளையும் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு ரோலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடணும். இனி நம்ம momos ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிச்சன் மேடையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை நம்ம நல்லா தின்னாக திரட்டி எடுத்துக்கணும். மத்தியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கையும் வச்சிடலாம். இந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நம்ம சூடாக வச்சிடக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஸ்டஃபிங் நம்ம மாவில் சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு மாவை சாரிக்கு ஃப்ளீட் எடுக்கிற மாதிரியே உள் பக்கமாக மடித்து விட்டுடுங்க. பாதி அளவு மடித்ததும் மீதி போர்ஷனை இந்த மாதிரி சேர்த்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். கடைசியாக ரெண்டு எட்ஜையும் சேர்த்து விட்டுட்டோன்னா momos பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், அடியில் க்ரீன் கலர், மிடில் ஒயிட் கலர், மேலே ரெட் கலர்னு பார்க்குறதுக்கு தேசிய கொடி கலரில் momos பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பீட்ரூட்டுக்கு பதிலாக கேரட் கூட சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்தாலும் momos பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இப்படியே எல்லா பீஸையும் மோமோஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் நல்லா கொதித்ததும் இட்லி தட்டை வச்சிடலாம். இட்லி தட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ஏன்னா momos நல்லா வெந்ததும் இட்லி தட்டிலேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி ஒவ்வொரு மோமோஸாக அடுக்கி வச்சிடலாம். அடுத்த இட்லி தட்டும் வச்சு மீதி இருக்கிற மோமோஸையும் இட்லி தட்டில் வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடணும். momos வேகிறதுக்கு 20 நிமிஷம் தேவைப்படும். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். momos வேகிறதுக்குள்ளே momos தொட்டு சாப்பிட்றதுக்கான சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். Momos சட்னி செய்கிறதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்திருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி வைங்க. 4 பல் பூண்டு, 3 மிளகாய் வற்றலும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துடலாம். தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறதால தக்காளி சீக்கிரமே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா இதோட மேல் தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணீரும் சேர்த்து வேக வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் 10 நிமிஷம் தக்காளியை நம்ம வேக விடணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. தக்காளியை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இனி இதை தனியாக எடுத்து வச்சுட்டு தக்காளி நல்லா ஆறுனதும் மேல் தோலை நீக்கிட்டு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன்.
இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கணும். தண்ணீர் சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக இந்த தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சட்னியில் காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் சர்க்கரையோ இல்லை 1 டீஸ்பூன் தக்காளி சாஸோ சேர்த்துக்கோங்க. Momos தொட்டு சாப்பிட்றதுக்கான தக்காளி சாஸ் ஈஸியாகவே ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆயிருக்கு. மோமோஸும் ரெடி ஆயிருக்கும். இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிடலாம். அழகாக கலர்ஃபுல்லாக Momos ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம தேசிய கொடி கலரில் Momos பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. தக்காளி சட்னி காம்பினேஷனில் இந்த Momos சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இந்த ஹெல்த்தியான மோமோஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.